மாமா, நீங்க வெளியே வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்பதான் போன உயிரே திரும்ப வந்த மாதிரி இருக்கு.
நான் திரும்பி வரமாட்டேன்னு நினச்சேம்மா. ஆனால் வாழ்நாள் முழுக்க உங்கள் அண்ணனை மறக்கவே முடியாதுமா. எவ்வளோ நம்பினேன் தெரியுமா? வெற்றி வந்து எல்லாம் அவரோட வேலைன்னு தெளிவாக சொன்னப்போ கூட நான் நம்பலை. நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டாருமா.
அண்ணே, அவன் உன்னை பிளான் பண்ணி தான் உள்ள இழுத்துருக்கான். அதுல நான் ஆல்ரெடி உன்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கா? நீ முத தடவை பணத்தை தொலைச்சப்பையும் அவனுங்க ஆளுங்க தான் பக்காவா பிளான் பண்ணி அடிச்சிருக்கானுங்க. அதுக்கு காரணமும் இவங்க அண்ணன் தான். என்ன அந்த திருடனோட வாக்கு மூலம் தான் செல்லாம போச்சு.
அவரை நம்பினது பெரிய முட்டாள்தனம்னு இப்போ தானே எனக்கு புரியுது. எப்படி கண்மூடித்தனமாக நம்பணும்னு எனக்கே தெரியலடா. பிளான் பண்ணி அந்த வேலைக்கு சேர்த்தா போடுறா, தப்பு இல்லை. டேய் அன்பு, இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரியுமாடா? நீ தானே என்ன வேலைக்கு அனுப்பிச்சுட்ட?
ஐயோ அண்ணா, என்ன சொல்ற நீ? நீங்க எல்லாருமே சேர்ந்து எத்தனை தடவை தான் என்ன குற்றவாளி கூண்டுல ஏத்துவீங்க? ஒரு புரோக்கர் அண்ணா ஒரு கம்பெனில ஒரு வேலை காலியா இருக்குன்னு சொன்னாரு. சரி, நம்ம அண்ணன் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு இந்த வேலையை சொல்லலாமேன்னு ஒரு நல்ல எண்ணத்துல வந்து சொன்னேன்.
இந்தாங்க.
அதுக்கு போய் என்ன சந்தேகப்பட்டு பேசுறேன். மத்தபடி எனக்கு அவரு எந்த கம்பெனி யாரு என்னன்னு எனக்கு தெரியாதுண்ணே. சத்தியமா சொல்றேன், நம்மளன்னா என் பொண்டாட்டி மேல கூட சத்தியம் பண்ணி சொல்றேன்.
நல்லபடியா முடிஞ்சதில்ல. இந்தா முதல்ல டீ சாப்பிடு.
சரிம்மா.
இந்தாங்க. முதல்ல முடிஞ்சு வச்ச காசை சாமிக்கு காணிக்க போடணுங்க. சாமி கண்ணை திறந்ததுனால்தான் சூர்யாவுக்கு திடீர்னு மனசு மாறி இருக்கு.
கலையை வெளியே கொண்டாந்துருவேன் அது இதுன்னு வாய்க்கிடியே பேசினா கடைசியில சூர்யாவே மனசு மாறதுனால தான் இவன் வெளியில வந்தான். ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி உழைக்கிறேன்னு சொல்லுவான். சொந்த அண்ணன் எப்படி போனா எனக்கு என்னன்னு உட்காந்துட்டான்.
அப்பா, இந்த கேஸ்க்காக நான் எவ்வளோ அலைஞ்சேன், அண்ணனுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு யாருக்கும் தெரியாதுப்பா.
ஆமா ஆமா,
அண்ணன் உள்ளே போனாலும் நான் தான் காரணம், அவர் வெளியில வந்தாலும் என் மேலே தான் கோவப்படுவீங்களாப்பா? எல்லாத்துக்கும் என்னைய திட்டினா எப்படிப்பா?
மாமா, அவர் எவ்வளவு பாடுபட்டாருங்கிறதுக்கு நான் தான் சாட்சி. அவர் கூட சேர்ந்து நானும் தான் அலைஞ்சிருக்கேன்.
இங்க பாரு, எனக்காக நீ ஒன்னும் ரெக்கமெண்டேஷன் பண்ண வேண்டியதில்ல, புரியுதா? நிரந்தரமா இந்த வீட்டை விட்டு போறேன் தானே போனேன். அப்புறம் எந்த மூஞ்ச வச்சுட்டு வெக்கமே இல்லாம இங்க வந்த?
நான் இந்த வீட்டுக்கு வரதுல உனக்கு என்ன பிரச்சனை? போ, போய் வேற வேலையை பாரு, போ.
தேவையில்லாத லக்கேஜுக்கெல்லாம் இந்த வீட்டில் இடம் இருக்கும், ஆனா எனக்கு மட்டும்.
பரவாயில்லைங்களே, இமிகிரேஷன்லாம் சீக்கிரமா முடிஞ்சுச்சு போல இருக்கே. ஒன்றரை மணி நேரத்துல வந்துட்டீங்க.
கார்த்தி, காரை முன்னாடி விட்டுட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துரு.
என்னக்கா?
சரிங்கம்மா.
ஏங்க காஃபி கொண்டு வரவா?
எங்க அவன்?
யார்
யாரு கேக்குறீங்க இளையவரே?
வேற யார கேட்பேன்? எங்க அந்த சூர்யா? வீட்டுல இருக்கானா இல்ல வெளியே எங்காவது போயிருக்கானா?
என்ன பத்மா?
எங்க அவன்?
மாமா, அவரு மேலதான் இருக்காரு.
உடனே வர சொல்லு. எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்ன என்னன்னு தெரியலையே.
சித்தப்பா, ஏர்போர்ட்டுக்கு வண்டி அனுப்பலாம்னா?
வாய மூடுறா. என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? இது ஜட்ஜ் சங்கர நாராயணனோட வீடு. எவனோ பொறுக்கி ஊரை கொள்ளையடிக்கிற டானோட வீடு நினைச்சியா? சொல்றா.
சித்தப்பா, நான் எதுவும்.
கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி பொய் சொல்ல ஆரம்பிச்ச விறகு கட்டை எடுத்து உன் கையை உடைச்சிருவேன். நான் ஊர்ல இல்லனா என்ன வேணாலும் பண்ணுவியா நீ? இல்ல, உனக்கு இனிமே இந்த வீட்டுல இடம் இல்ல. Get out.
இளையவரே, என்ன சொல்றீங்க?
ஏங்க
டே சூர்யா, என்னடா பண்ணி தொலைச்ச? எதுக்கு சித்தப்பா இவ்வளவு கோபப்படுறாரு?
சித்தப்பா, நான் சொல்றதை தயவு செஞ்சு.
வாய மூடுறா. வெளிநாடு போயிட்டா எனக்கு எதுவுமே தெரியாது நினைச்சிட்டியா? எல்லா தகவலும் எனக்கு வந்துகிட்டு தான் இருந்துச்சு. அங்க இருக்கிறதுனால என்னால எதுவும் பண்ண முடியல. ஆனா நான் நிரந்தரமா அங்கேயே இருந்துருவேன்னு நினைச்சியா? இல்ல நீ செய்யற அக்கிரமத்தையெல்லாம் கண்டுக்க மாட்டேன்னு நினைச்சியா?
What nonsense! அப்பா, என்னப்பா சொல்றீங்க?
அண்ணா அண்ணா நீ உன் பின்னாடியே சுத்துற இல்ல, இவன் கிட்ட கத்துக்க வேண்டிய ஃப்ராடுத்தனம் நிறைய இருக்கு. ஏற்கனவே அபிய வீட்டுக்கு கூட்டு வரேன்னு சொல்லி அந்த ரவுடி வெற்றிக்கு பணம் கொடுத்து அந்த அபிக்கு முன்னாடி என்ன அசிங்கப்பட வச்சான்.
அப்புறம் அபி நம்ம வீட்டுக்கே வந்து இவன் அந்த வெற்றியை கொலை பண்ண ட்ரை பண்ணான்னு என் மேல குற்றச்சாட்டு வச்சுட்டு போனான். அப்பவும் நான் அசிங்கப்பட்டு நின்னேன். அப்பெல்லாம் இவனை இந்த வீட்டை விட்டு துரத்தாம விட்ட பலனை நான் இப்ப அனுபவிக்கிறேன்.
எங்க என்னங்க நடந்தது? கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்களேன்.
நான் தான் வெளிநாடு போயிட்டேன். உனக்கு எங்க போச்சு புத்தி? ஏன் நீ உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியலையா?
ஐயோ
இல்ல பெத்த பாசம் உங்க கண்ணை மறைச்சிருச்சா? ரெண்டு பேரும் இவனை கேள்வி கேட்காம விட்டுட்டீங்கல்ல.
இளையவரே, அபி விஷயத்தை தான் பேசுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனா என்னடா பண்ற என்னடா பண்றேன்னு இவங்கிட்ட ஆயிரம் தடவை கேட்டேன். ஆனா இவன் வாயை திறக்கல இளையவரே. என்ன என்னதான் பண்ண சொல்றீங்க?
அபிய நம்ம வீட்டுக்கு மறுபடியும் வரவழைக்கிறதுக்காக இல்லாத ஃப்ராடுத்தனெல்லாம் இவன் பண்ணிருக்கான். அது தெரியுமா உங்களுக்கு? ஏண்டா இதெல்லாம் நான் உன்னை பண்ண சொன்னடா? இப்ப எதுக்கு அவ இந்த வீட்டுக்கு வரணும்? அவ மகளே இல்லைன்னு தலைமொழிகிட்டேன், அதுக்கப்புறம் எதுக்கு இந்த வீட்டுக்கு வரணும்? வந்தா நான் அவளை இந்த வீட்டுக்குள்ள விட்டுருவேனா? உனக்கு அறிவு இல்ல?
அப்படி என்னதாங்க பண்ணா இவன்?
அபிய கார்னர் பண்றானா? அந்த வெற்றியோட அண்ணன் அப்பாவி கலைச்செல்வத்தை பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளியிருக்கான்,
நினைச்ச இளையவரே, எல்லாம் இவன் வேலையா தான் இருக்கும் நினைச்சேன்.
பாடா படுத்தி இருக்கான். எல்லாமே இல்லீகல். கடைசியில என்னாச்சு? கோர்ட் இவனை காரி துப்பி ஃபைன் போட்டு துரத்தி இருக்காங்க. இவனே இந்த கேஸ வாபஸ் வாங்கி மன்னிப்பு கேட்டுட்டு வந்திருக்கான். கோர்ட் வட்டாரத்துல ஜட்ஜு சங்கர் நாராயணனோட அண்ணன் மகனை கோர்ட்டு தண்டிச்சிருச்சுன்னு என்ன கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அபி என்ன வெளியில போய் அவமானப்படுத்தினா இவன் வீட்டுல இருந்துகிட்டே அசிங்கப்படுத்துறான். இதுக்கு அந்த அபிய பரவாயில்ல போல இருக்கு. டேய், உன் மூஞ்சிய போக்க போக்க எனக்கு பத்திக்கிட்டு வருதுடா. ஒரு ஜட்ஜு வீட்டு பையன் பண்ற காரியமாடா இது? அண்ணி, இவன் தப்பான திசையில போறான். இன்னைக்கு இருந்தாலும் இந்த மொத்த குடும்பத்துக்கும் ஆபத்துல தான் முடியும். நல்ல வார்த்தை சொல்லி இவனை திருத்த பாருங்க. இல்ல நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
டேய் சூர்யா, என்னடா இதெல்லாம்? குடும்ப கௌரவத்தை அபி கெடுத்துட்டான்னு கூப்பாடு போடுவல்ல. இப்ப நீ செஞ்சிருக்க காரியம் மட்டும் குடும்பத்துக்கு பெருமையா கொண்டு சேர்த்திருக்கு. என்னடா இதெல்லாம்? நடந்ததுல ஒரே ஒரு நல்ல விஷயம், நீயே கேஸ வாபஸ் வாங்கினதான். அது வரைக்கும் சந்தோஷம். இத பாரு சூர்யா, இளையவரோட கோவத்தை பத்தி உனக்கு தெரியாது. வேண்டான்னு முடிவெடுத்துட்டா வேண்டாம் தான். உன்னால அவர் பக்கத்துல கூட நெருங்க முடியாது. பார்த்து நடந்துக்க.
என்னங்க இது? நீங்க போட்டது பொய் கேஸ் தானே? இல்ல நீங்களா வாபஸ் வாங்கினதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? சொல்லுங்க.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்லங்க, எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. அப்புறம் எதுக்கு அந்த கேஸ வாபஸ் வாங்குனீங்க? அப்பா வந்து கேட்டப்ப கூட மழுப்பலா தானே பதில் சொன்னீங்க. இப்ப மாமா வந்து மானக்கேடா பேசிட்டு போறாரு, இப்படி வாயை திறக்காம நின்னுட்டு இருக்கீங்க. என்னதாங்க நடந்தது?
அது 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 அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது வர்ஷா. அதெல்லாம் பிஸ்னஸ் விஷயம், விடு.
நீ என்ன நீ இது? அபி அக்கா பண்ணதுக்கு பேரு துரோகம். இத்தனை நாள் சூர்யா அண்ணா பண்ணதுதான் சரின்னு அதுக்கப்புறம் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அப்பா இப்படி பேசிட்டு போறாரு. இதுக்கப்புறம் நான் யார் அண்ணி ரோல் மாடலா எடுத்துக்கிறது? ஒன்றும் புரியல அண்ணி.
ம், எல்லாம் சுத்தமா உதறி தான் வச்சிருக்கேன். இதுக்கு மேல உதறினா பெட்ஷீட்லாம் கிழிஞ்சிரும்.
ஏண்டி உன் வேலை என்னவோ அதை மட்டும் நீ பார்க்கவே மாட்டியா?
என் வேலையை தான் பாக்குறேன், உனக்கு என்ன?
நான் ஏற்கனவே செம்ம டயர்டா இருக்கேன், தூங்க விடு, ஒழுங்கா ஓடிரு.
சரி தூங்கு. ஆனா ஒன்னே ஒன்று உன்கிட்ட கேட்கணும், அதுக்காக தான் வந்தேன்.
என்ன?
ஒன்றும் இல்லை, என்னை எதுக்காக இவ்வளோ லவ் பண்ற?
இவள நான் ஒன்ன லவ் பண்றேன்.
ம் ம் ம்
ஒருவேளை கவர்மெண்ட் மட்டும் ஒரே ஒரு கொலை பண்ணிக்கலாம்னு சொன்னிச்சுன்னு வையேன், மொத கொலையா ஒன்னை தாண்டி பண்ணுவேன்.
புருஷ்.
லவ் பண்றாளா லவ், இது ஒண்ணுதான் குறைச்சல் இவளுக்கு.
சரி ஓகே விட. நீ என்னை வெறுக்கிறனே வச்சுக்கோயேன். கலை மாமாவை வெளியே கொண்டு வர எங்க அண்ணன் என்ன கண்டிஷன் வச்சான்?
உங்க நொன்ன என்ன கண்டிஷன் வச்சா எனக்கு என்ன? எங்க அண்ணனை நான் கெத்தா வெளில கொண்டு வந்தனா இல்லையா?
அதைத்தான் நானும் கேக்குறேன். எங்க அண்ணன் வச்ச ஒரே கண்டிஷன், என்ன எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன்னா கலை மாமாவை உடனே விடுறேன்னு சொல்லி கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்னானா இல்லையா?
அதுக்கு
அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? என்ன எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எங்க அண்ணன் கிட்ட விட்டுட்டு என் கழுத்துல இருக்கிற தாலியை அறுத்து எரிஞ்சிருக்கணும்ல. உடனே எங்க அண்ணனும் கேஸை வாபஸ் வாங்கியிருப்பான். அதை செய்யாம எதுக்கு கலை மாமாவை ரெண்டு நாள் ஜெயில கஷ்டப்பட வச்சு அதுக்கப்புறம் எதை எதையோ யோசிச்சு எங்க அண்ணனை காப்பாத்தின? என்ன எதுக்காக கொண்டு போய் விடல?
உன் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, போடி.
ம் ம் உன் அன்பு பொண்டாட்டி இந்த வீட்டை விட்டு போயிடுவாளான்னு தான் நீ வேற வேற வழியில ட்ரை பண்ணிருக்க. அப்ப நீ என்ன அவ்வளவு டீப்பா லவ் பண்றதுன்னு அர்த்தம்?
சபா, இந்த மூஞ்ச பாரு, இந்த மூஞ்சுக்கு லவ் எல்லாம் வரவே வராது சரியா? ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா சொல்லிக்கிறேன். உன்னை கொண்டு போய் விட்டுட்டு எங்க அண்ணனை வெளில கொண்டு வந்தேன்னு வையேன், அதை விட அசிங்க அவமானம்னு எதுவுமே எனக்கு கிடையாது. ஒரு பொண்ணு அடகு வச்சு எங்க அண்ணனை வெளில கொண்டு வர்றது உங்க அண்ணன்ட்ட நான் தோத்துட்டேன்னு எழுதி கொடுத்துடலாம். இது காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, தன்மான சம்பந்தப்பட்ட விஷயம்.
பாரா, செம்ம ட்விஸ்டா இருக்கே.
இந்த நக்கல் நையாண்டிலாம் வேற எங்கேயாவது வச்சுக்க என்ன?
ஐயா,
நான் சொன்னது மட்டும்தான் காரணம். அதை விட்டுட்டு லவ் லாட்ரி சீட்டுன்னு கனவு கண்டு இப்படி புல்லரிச்சு போய் நிக்காத.
அப்படியா? சரி சரிப்பா, கண்டிப்பா.
நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. இங்க பாரு, எது எப்படியோ உங்க அண்ணன் என்கிட்ட சவால் விட்ட மாதிரி எங்க அண்ணன் மேல ஒரு கேஸை போட்டான். கடைசியில கோர்ட்டே விளக்க மாத்தால் அடிச்ச மாதிரி ஃபைனை போட்டு அனுப்பிச்சாங்களா இல்லையா? அதுக்கெல்லாம் யார் காரணம்? அதாண்டி வெற்றி.
Wait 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 one minute.
என்ன
அப்படியே லைட்டா கொஞ்சம் ரிவர்ஸ் வாயேன். இப்ப சொன்னல எங்க அண்ணனே கோர்ட்ல ஃபைன் கட்டுற மாதிரி வச்சேன்னு, அங்க வந்து அப்படியே ஃபுல் ஸ்டாப் வை.
என்ன ஃபுல் ஸ்டாப் ரிவர்ஸ்னு? ஏண்டி பைத்தியமா நீ?
ஐயோ அங்கதான் அண்ணனை கேஸை வாபஸ் வாங்க வச்சல, எங்க அண்ணனே கோர்ட்ல ஃபைன் கட்ட வச்ச, இதெல்லாம் சொன்னல, அதுதான் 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 எப்படி?
எங்க?
அதுக்கு பதில் சொல்லு.
ஓ அதா,
ஆ அதான் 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 எனக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஆ இதை நீ முதல்ல கேட்டிருக்க வேண்டியதான், நான் சொல்லியிருப்பேன்ல.
இப்போ கேட்கறேன்ல சொல்லு.
சரி உட்கார சொல்றேன்.
ஆ, உன்னை நம்பிலாம் உன் பக்கத்துல உட்கார மாட்டேன்.
சரி அப்ப நான் பக்கத்துல வரேன்.
பஞ்சு நெருப்பும் பக்கத்துல வந்தா அதுக்கப்புறம் அவ்வளவுதான்.
சாவடிச்சிருவோம் நான் இப்போ.
ம் ஓகே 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 சொல் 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 சொல்.
தேவையில்லாத பழமொழி இப்போ சொல்லட்டுமா வேணாமா?
எப்படி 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 வாபஸ் வாங்க வச்ச?
உங்க அண்ணனை எப்படி வாபஸ் வாங்க வச்சேன்னா,
ஆ come on come on, good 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 good. அதேதான் அதேதான்.
அதான் உங்க அண்ணனை எப்படி வாபஸ் வாங்க வச்சேன்னா,
ஆ ஆ ஏ
உன்ட்டெல்லாம் சொல்ல முடியாது போடி. இவ வருவாளாம் கேட்பாளாம் நாங்க சொல்லணுமா?
ஓ ஓ
போவியா? அப்படி ஒருவேளை நான் உண்மையை சொன்னேன்னு வையி, நீ உன் குடும்பம் அப்பா எல்லாம் தாங்க மாட்டீங்க. போ போ, பால் சாப்பிட்டு அந்த அலமாரி பக்கத்துல போய் தூங்கு. போ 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 போ.
ஏன் தான் இப்படி கல் நெஞ்சக்காரனா இருக்கியோ? அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்காம நான் எப்படி தூங்க முடியும்? என் தலையே வெடிச்சிரும்.
நீ தூங்கு இல்ல தூக்குல தொங்கு, போவியா?
ஓஹோ,
பைத்தியக்காரி,
எஸ்கேப் ஆயிட்டேனே.
சாவடிச்சிருவேன்.
குட் நைட் புருஷ்.
பிசாசு உசுர வாங்குறதுக்குன்னே வந்து சேரு.
என்னங்க, அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் நீங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க கேஸ வாபஸ் வாங்க மாட்டேன்னு உறுதியா தானே சொன்னீங்க. அப்புறம் எதுக்கு கேஸ வாபஸ் வாங்குனீங்க?
வேற பேச்சே இல்லையா உனக்கு?
ஒருவேளை அந்த வெற்றி மிரட்டினதுல பயந்துட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தயவு செஞ்சு நெச நெசன்னு பேசாம பாடு. வேற ஒரு பிரச்சனைனால கேஸை வாபஸ் வாங்கிட்டேன், போதுமா?
அப்ப அந்த பத்து லட்சம்
எங்கேயும் போல, பத்திரமா நம்ம கிட்ட தான் இருக்கு.
அப்ப நீங்க வாபஸ் வாங்கின காரணத்தை சொல்ல மாட்டீங்கல்ல?
வர்ஷா, அதெல்லாம் பிஸ்னஸ் சீக்ரெட், சொல்ல முடியாது. தயவு செஞ்சு என்னை தொந்தரவு பண்ணாத ப்ளீஸ்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட சொல்லணும்.
என்ன?
காலையில இருந்து நம்ம வீட்டு முன்னாடி ஒருத்தன் நம்ம வீட்டையே வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு இருந்தான்னு அத்தை சொன்னாங்க.
யாரு? எப்போ?
நம்ம கோர்ட்ல இருந்தப்போ நமக்கு கால் பண்ணலான்னு தான் நினைச்சாங்களாம். சரி, அதனால வேற ஏதாவது சிக்கல் வந்துருமோன்னு தான் அவங்க கூப்பிடலையா. நல்ல வேளை கொஞ்ச நேரத்துல அவனே போயிட்டானா. அப்போ கேஸ வாபஸ் வாங்கின காரணத்தை சொல்ல மாட்டீங்களா?
ஏ, நிம்மதியா தூங்க விட மாட்டியா நீ? சும்மா சும்மா தியாக பேசிட்டு.
எவ்வளோ கல்லு பாருங்கங்க.
இல்ல சிம்ரன், இங்க பாரு, பச்சை பயிர்ல கரெக்டா பச்சை கலர்லயே ஒரு கல் இருக்கு.
ம்,
செமையா இருக்குல்ல?
ஆமாங்க, எனக்கும் அதே ஆச்சரியம்தான். நேத்து கருப்பு கலர்ல கல்லு பொறுக்கணுங்க, கரெக்டா கருப்பு கலர்லயே கல்லு போட்டிருக்காங்க. ஆ.
எப்படியெல்லாம் ஏமாத்துறானுங்க பாரு.
நேத்து காராமணி பயிர்ல கல்லு பொறுக்குனேன், அப்படியே காராமணி கலர்லயே கல்லு இருக்குது.
ஆ
ஆச்சரியமா இருக்கு.
ஏம்மா, இதெல்லாம் பார்த்தாலே உனக்கு தெரியலையா? அந்தந்த பயிரில் அந்தந்த கலர்ல கல் இருந்துச்சுனாவே அது கண்டிப்பா கலப்படம் தான்.
ஆ?
கல்லுக்கு சாயம் பூசி கலந்துருக்கானுங்க. அந்த கல்லுக்கு சாயம் பூசுற காசுல எதுக்கு தரமான பொருளை கொடுக்க மாட்டேன்றானுங்கன்னு தெரியல.
நந்தினி, ஆஃபீஸ் லேட்டாக லஞ்ச் எடுத்து வைக்கிறியா? சீக்கிரம் கிளம்பணும் நந்தினி.
வேலை போச்சுல்ல, இருக்குங்கிற ஞாபகத்துலேயே குளிச்சுட்டு கிளம்பி வந்துட்டேன். வேலை கிடச்சிருச்சு, இனிமேல் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க போறேன்னு கனவெல்லாம் கண்டுட்டு இருந்தேன். எல்லாம் போச்சுல்ல.
கலை, போனது ஒரு வேலை தாண்டா. உலகத்துல ஆயிரம் வேலை கொட்டி கிடக்கு. வேலையில குறை கண்டுபிடிக்காம கிடைச்ச வேலையை பிடிச்சிக்கிட்டா நிச்சயமா மேலே வந்துடலாம்.
சரிப்பா.
ஆமா கலை, இந்த வேலை போனா என்ன? மும்முரமா தேடினா இன்னொரு வேலை கிடைச்சிட போகுது. இதுக்கு ஏன் விரக்தி ஆகுற?
அண்ணே, எனக்கு தெரிஞ்ச ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில வேலை இருக்குன்னு சொன்னாங்க. நான் வேணும்னா என்ன ஏதுன்னு விசாரிச்சு உனக்கு வேலைக்கு சொல்லவா? ஆமா, ஏன் எல்லாரும் என்ன இப்படி முறைக்கிறீங்க? நான் நல்லது தானே சொன்னேன்.
ஏன்பா நீ செஞ்ச நல்லதெல்லாம் போதும்பா. நீ இவனுக்கு எங்கேயும் வேலை சொல்லிவிட வேணாம்பா.
சரிம்மா.
டேய், நைட்டு பாய்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் புதுசாக அசைவ ஹோட்டல் ஒன்று பஸ் ஸ்டாண்டில் ஆரம்பிக்கிறாராம்.
சரிப்பா.
கேஷியர் வேலைக்கு நம்பகமான ஒரு ஆள் வேணும்னு கேட்டிருக்காராம். ஒன்று சொல்லி விடுறேன்னு சொல்லியிருக்காரா. உட்கார்ந்த இடத்துல வேலை, பெருசாக சிரமம்லாம் ஒன்றும் இருக்காது. பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. பரவாயில்லல்ல?
ஆ இல்லைப்பா, ப்ளீஸ்ப்பா, இன்னொரு தடவை கேஷ் ஹேண்டில் பண்ணுற வேலை எனக்கு வேணாம்ப்பா. பணத்தை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா.
ஆசையா வேலைக்கு போன புள்ள இப்படி மனசளவுல எப்படி பாதிச்சு போயிருக்கான். இவன் வேலைக்கு போனா இவனோட வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு நினைச்சேன். மறுபடியும் வேலை இல்லாம சும்மா இருக்கான். அடுத்த மாசம் பாப்பாவை கூட்டிட்டு வந்துடுறேன், பொம்பளை புள்ள இல்லாத குறைய தீர்த்துக்கம்மா, நீ ஏன் வளமான்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். இந்தாடா டீ சாப்பிடு.
இல்லை வேணாம்மா.
சாப்பிடுறா.
கலை, வாழ்க்கைன்னா ஆயிரம் பிரச்சனை வரும் போகும்டா. எல்லாத்துக்கும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா அங்கேயே தேங்கி போயிடுவோம், முன்னாடி போக முடியாதுடா. இதை பாரு, நீ ஒன்றும் கிழவனாலாம் இல்லை, வயசு இருக்கு. நிச்சயம் நல்லா தேடினா நல்லா வேலை கிடைக்கும்.
சரிப்பா.
நம்பிக்கையோட வேலை தேடுறா, முன்னேறிடலாம்.
ம்.
டீயை குடுறா.
குடிடா குடி.